வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் நாற்பத்தி எட்டு ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளிச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓடின வண்டி தான் டயர் பார்த்தீங்கன்னா பேக் டயர் ஒரு இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ரிபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா செய்யாரில் தாங்க இருக்குது விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் கேட்டுருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்